Hello Mind Voice 369 subscribers, viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் வீடியோவை பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்ம Tamilnadu டில் குறிப்பாக Chennai யில் மிக ஒரு மோசமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது ஒரு கல்லூரி மாணவிக்கு எதிராக நடந்திருக்க ஒரு பாலியல் துன்புறுத்தல் கொடுமை நடந்திருக்கு. அதை பற்றி என்னன்னு விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியவங்களாம் பண்ணுங்க. அப்பதான் உடனடியாக உங்களுக்கு வீடியோக்கள் தெரியும், நோட்டிஃபிகேஷன் காட்டும், அதை நீங்க பார்க்க முடியும். அதே போல உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரிங்க. பார்ப்போம், வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போவோம். நம்ம Tamilnadu டில் உள்ள Chennai யில் இருக்கிற அண்ணா பல்கலைக்கழகமானது மிகவும் முக்கியமானதாகும், பிரபலமானதாகும். இது 46 ஆண்டுகள் பழமையான ஒரு பல்கலைக்கழகம். குறிப்பா 1978 இந்த பல்கலைக்கழகம் Tamilnadu அரசால் மக்களுடைய வரிப்பணத்தை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த பல்கலைக்கழகத்துல என்ன படிப்புகள் அப்படின்னா, முக்கியமாக பொறியியல், அதாவது இன்ஜினியரிங் துறையும், அது தவிர அறிவியல் துறை, அப்புறம் மற்ற தொழில்நுட்பம், இதெல்லாம் உள்ளடக்கிய இன்னும் ஆய்வு பணிகள் கூட இங்க மேற்கொள்றாங்க. அந்த அளவுக்கான ஒரு புகழ்பெற்ற ஒரு பல்கலைக்கழகம். அதனாலதான் மறைந்த முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவுடைய பெயரால் அண்ணா பல்கலைக்கழகம் என்று அழைக்கப்படுகிறது. அதற்கு பெயர் வைக்கப்பட்டு பெருமையாகவும் இருக்கிறது. நம்ம Tamilnadu டோட Chennai யில ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமைக்குரிய ஒரு பல்கலைக்கழகம். அதே போல இந்த பல்கலைக்கழகம் அதோட சிறப்பு என்னன்னு இன்னொன்னு கேட்டீங்கன்னா, இந்திய அளவுல இது ஒரு 10 இடத்துல முக்கியமா 10ஆம் இடத்துல வகிக்குது. 10 இடத்துல ஒன்றா இருக்கு. அதே போல இது பொறியியல் துறையில 8ஆம் இடத்தை வகிக்கிறது. இன்னும் பல்வேறு இந்த ஆய்வுகள் மேற்கொள்றதுல இருந்து இன்னும் பல கல்லூரிகளையும் இது உள்ளடக்கியதா இருக்கு, அந்த ஆய்வோட கட்டுப்பாட்டுல இருக்கு. இப்படி ஒரு பெருமை வாய்ந்த இந்த பல்கலைக்கழகம் பலதரப்பட்ட மாணவ மாணவிகளை இங்க வந்து கொண்டுள்ளது. படிச்சு பெரிய ஆள் ஆகுறாங்க. அதுவும் நம்ம Tamilnadu டை சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, வெளி மாநிலங்களை சேர்ந்த அண்டை மாநிலங்கள் தவிர வடநாட்டுல இருந்து வரக்கூடிய மாணவ மாணவிகள் கூட இங்க நிறைய பேர் படிக்கிறாங்க, படிச்சு பயன்பெறாங்க. இப்படியாப்பட்ட ஒரு பல்கலைக்கழகத்துல தங்கி படிக்கிற வசதியும் இருக்கு. இப்படிதான் இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இப்ப என்ன பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ பொதுவாகவே கல்லூரி முடிஞ்ச பிறகு மாணவ மாணவிகள் பேசுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய ஒரு தோழமையில நட்புல பேசக்கூடியது இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு மாணவி கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி, அதாவது 23ஆம் தேதி மாலைக்கு மேல ஒரு மாணவனோட அவங்களுடைய பேசி இருந்திருக்கிறாங்க. அதுவும் பல்கலைக்கழக வளாகத்திலேயே, அந்த காம்பவுண்டுக்குள்ளேயே, அந்த கேம்பஸ் சொல்லக்கூடிய இடத்துலயே அங்க பேசிட்டு இருக்கும்போது அப்போ அங்க வந்து ஒரு எகிரி குதிக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய, தாண்டி குதிக்கக்கூடிய அளவுக்கு உயரத்துக்கு இருக்கக்கூடிய அந்த சுவரை தாண்டி குதித்து ஒரு மர்ம நபர் இளைஞன் வந்து ஓடி வந்திருக்கான். வந்து ஏதாவது தெரியாதனமா இந்த பேசிக்கிட்டு இருக்க இந்த மாணவ மாணவிகள் தெரியாத மறைந்திருந்து இவங்க பேசுறத வீடியோ எடுத்திருக்கான். வீடியோ எடுத்துட்டு திருப்தி எடுத்து முடிச்ச பிறகு போயிட்டு அந்த பொண்ணை மிரட்டியிருக்கான், அந்த பையனை மிரட்டியிருக்கான். அந்த பையன் பதிலுக்கு ஏன் எடுத்திருக்கா, என்ன இது, யாருன்னு கேட்டதுக்கு, இது மாதிரி வீடியோ எடுத்திருக்கிறேன், இதை வந்து உங்க இதுல கல்லூரி இது பல்கலைக்கழகத்துல சொல்லிவிடுவேன், டிபார்ட்மெண்ட்ல சொல்லிட்டு உன்னை கல்லூரியில இருந்து வெளியே அனுப்புற வேலையை பார்ப்பேன். அது தவிர அந்த பொண்ணையும் மிரட்டியிருக்கான். இதை வந்து அந்த பொண்ணோட செல்போனை இதெல்லாம் மிரட்டி வாங்கி அந்த பொண்ணோட அப்பா எண் தொடர்பு எண், அவங்க குடும்பத்து எண்ணும் வாங்கி வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை நான் அனுப்பிச்சு உங்களை வந்து இந்த மாதிரி தப்பா ஈடுபட்டீங்கன்னு சொல்லி உங்களை வந்து நான் வந்து என்ன வேணாலும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி மிரட்டல் பண்ணியிருக்கான். இப்ப அவனுக்கு அங்க ஆட்கள் இருக்கிறாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. இந்த மாதிரியான ஒரு இதுல இப்ப அது தவிர அவன் என்ன பண்ணிருக்கான்னா, அந்த பெண்ணை மிரட்டியிருக்கான், அந்த பையனை மிரட்டிருக்கான். மிரட்டும் போது அந்த பையனை உன்னை வந்து இங்க இருந்தீங்கன்னா அவ்வளவுதான் சொல்லி அடிச்சு விரட்டியிருக்கான். அந்த பையன் பயந்துட்டு ஓடிட்டான். ஏன்னா அவன் கல்லூரி மாணவன், படிக்கிற மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கணும், தனியா இருக்கிறான். அதே போல அவன் ஒரு பொண்ணோட பேசியிருக்கான்றதே வந்து அங்க ஒரு பெரிய பிரச்சனையாக்கப்பட்டுச்சுன்னா கல்லூரியில் அந்த பல்கலைக்கழகமும் சரி, அவங்க நட்பு வட்டாரத்துல இன்னும் வெளியும் தெரிஞ்சுதுன்னா, பெற்றோருக்கு தெரிஞ்சுச்சுன்னா இன்னும் பெரிய பிரச்சனையாகும், அவனோட படிப்புக்கும் அல்லது எதிர்கால வருங்காலத்துக்கு பாதிக்கப்படும் அப்படின்றதுனால பயந்து கூட அவன் ஓடிட்டான். அந்த பையன் போயிருக்கான். இப்ப இந்த பொண்ணை அவன் என்ன பண்ணிருக்கான், இந்த வந்த இளைஞன் வந்து மிரட்டி அந்த பொண்ணை தவறாக பயன்படுத்தி அங்க இருக்கிற ஒதுக்குப்புறமான இடத்துல பாலியல் வன்புணர்வு செய்திருக்கான், துன்புறுத்தலும் செய்திருக்கான். இது ரொம்ப கொடுமையானது. இத்தனைக்கும் அந்த பொண்ணு கதறி இது வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த பொண்ணுக்கு அதாவது பெண்களுக்கே உரிய அந்த மாதவிடாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உதிரப்போக்கு காலகட்டமா இருக்கு. அதை சொல்லியிருக்கு அந்த பொண்ணு, இல்லைன்னா இந்த மாதிரி எனக்கு இப்ப உடல் இது இருக்கு, உதிரப்போக்கு இருக்கு, அதனால நீங்க இது மாதிரி துன்புறுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி. அப்படின்னா அதனால என்ன, அப்படிலாம் விட முடியாது அப்படின்னு சொல்லி வேறு வகையில எல்லாம் பாலியல் துன்புறுத்தல் பண்ணணும் அப்படின்ற அந்த மாதிரி சொல்லி வேற வழி இருக்கே அப்படின்னு சொல்லி அவன் வலுக்கட்டாயமாக கொடூரம் பண்ணி அந்த பொண்ணை சிதைச்சிருக்கான். அதுக்கப்புறம் சிதைச்சிட்டு அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணுகிட்ட அவன் மிரட்டலும் செய்திருக்கான். என்ன மிரட்டல்னா, இப்ப இது மட்டும் இல்ல, நான் வெளியே வந்து சார் ஒருத்தர் இருக்காரு, அவரையும் நீ வந்து அவர்கிட்ட உடன்படணும், திருப்தி படணும் அப்படின்னு சொல்லி அவன் வந்து துன்புறுத்திருக்கான். துன்புறுத்திட்டு அங்கிருந்து அவன் வந்து போயிட்டான். இதை வந்து மிரட்டலா வச்சிருந்திருக்கான். இதை வந்து பயந்துகிட்டு அந்த பொண்ணு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு இது மாதிரி நடந்திருக்கிறது பெரிய பிரச்சனை. ஏன்னா அது எந்த விதமான தவறும் செய்யாத அந்த பொண்ணு பேசிட்டு இருக்கிற அந்த மாணவ மாணவிகள் அந்த பொண்ணை இவன் இந்த அளவுக்கு துன்புறுத்துறதை பண்ணோன்னு அவன் இத்தனைக்கும் அவன் மாஸ்க் போட்டிருக்கான், முகத்துல சரியா தெரிய வரல, இருட்டான அந்த இடத்துல வந்து ஓடிட்டான் அப்படின்னு. ஆனா அவன் போட்டிருந்த உடை, அதுக்கப்புறம் அவன் விட்டு போன சில அடையாளங்கள் இது இருக்கு இல்லையா, அதை வந்து வச்சு துணி அல்லது சில இது அதை வச்சு அடையாளம் கண்டு இவன் தான் அப்படின்றத உறுதிப்படுத்திருக்காங்க. இப்ப இவனை பிடிச்சி விசாரிக்கும் போதுதான் தெரியுது, இவன் வந்து இது மாதிரி பல பிரச்சனைகள் இதே போல தொடர்ந்து செய்திருக்கான் நிறைய இடத்துல. அவனுடைய செல்போன்ல இது மாதிரியான நிறைய வீடியோக்கள், போட்டோக்கள், அது மாணவ மாணவிகள் ஜோடியாக இருக்கிறது எல்லாமே இருக்கு. அந்த மாதிரியான இதை வந்து அப்போ ஒரு த்ரெட்டன் பண்ணி, அதாவது அவங்கள வந்து மிரட்டி இவனுடைய உடல் இச்சைக்கு பணிய வைத்து பாலியல் துன்புறுத்தலும் செய்து அதை வேறு ஆட்களுக்கும் இவன் இது பண்ணியிருக்கான் அப்படின்றது தெரிய வருது. அப்ப இவன் சாருன்னு வெளியே ஒருத்தர் சார் இருக்காரு, அப்படி கார்ல இருக்காருன்னு சொல்லியிருக்கான். அந்த ஏன்னா இவன் வந்து ஓடி போன தப்பிச்சு போனது வந்து ஒரு ஆடி கார்ல போயிருக்கான். அந்த ஆடி கார்ல ஒருத்தர் இருந்திருக்காரு. இப்போ அவர் யாரு அப்படின்றது தெரியல, இன்னும் அந்த தகவல் வெளியே வரல. இவன் மட்டும் தான் மாட்டிருக்கான். இவனுக்கு காவல்துறை புடிச்சிட்டாங்க இவனை. அப்ப அவனை ஒத்துக்கிட்டு இருக்கான், அவன் தான் பண்ணதா. இப்போ இவனோட பின்னணியில யாரெல்லாம் இருக்கா, இவன் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி செய்து கொடுத்துருக்கான், செய்திருக்கான், இவன் மட்டும்தான் இந்த மாதிரி அனுபவிச்சு துன்பப்படுத்துறானா, அல்லது வேறு நபர்களுக்காக, அதாவது கொஞ்சம் விஐபின்னு சொல்லக்கூடிய பெரிய ஆட்கள் சொல்லக்கூடிய வசதியான பணக்காரர்களுக்கு இவன் இந்த மாதிரியான செய்து கொடுக்குறானா, இது வந்து வெளிப்புற ஆட்களா, அரசியல் ஆட்களா, பணக்கார ஆட்களா, அல்லது இந்த பல்கலைக்கழக வளாகத்திலே இருக்கிற முக்கியமான ஆட்களா, அல்லது எந்த மாதிரி ஆட்கள் அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியல. இத்தனைக்கும் இந்த இளைஞன் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 37 வயசுல இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. அவனுடைய பேர் வந்து gnanasekaran அப்படின்னு பேரு. அவன் அதே அந்த இது நம்ம அண்ணா பல்கலைக்கழகம் அமைந்துள்ள அதே பகுதியில பக்கத்துல இருக்கிற கோட்டூர்புரத்துல ஒரு சாலையோர பிரியாணி கடை வச்சிருக்கான். அவ்வளவுதான் இவனுடைய இது. ரொம்ப ஆண்டுகாலமா இந்த மாதிரி பண்ணியிருக்கான். இவன் இப்படி செய்தது ஒரு மிக பெரும் ஒரு கோபத்தையும் பரபரப்பையும் இங்க ஏற்படுத்தியிருக்கு. இது மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமா நடந்திருக்கு. அரசும் இதன் மேல ஒரு கவனத்தை செலுத்தி வராங்க. ஆனாலும் முழுமையான விசாரணை இன்னும் வரல. இன்னொன்னு, இவன் வந்து இப்போ ஆளுங்கட்சியினோட, அதாவது திமுக ஆட்களோட, சில முக்கியமான அமைச்சர் ஆட்களோட நெருக்கமா போட்டோலாம் எடுத்திருக்கிறது சமூக வலைதளங்கள வந்திருக்கு. அது காரணம் அவன் வந்து திமுக கட்சியை சேர்ந்தவனாகவும் இருக்கலாம் அப்படின்ற ஒரு இதுவும் இருக்கு, ஒரு கருத்தும் சொல்லப்படுது. ஏன்னா அவனோட நெருங்கி போட்டோ எடுத்திருக்கான், சால்வை அணிவிக்கிறான், அவன் தொன்று தொட்டு ஒரு தொடர்பு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது இன்னும் வெளிப்படையாக வரல. ஒன்று. இன்னொன்னு, பேர் புகழுக்காக சில தெரிஞ்சவங்க கிட்ட போயிட்டு இந்த அரசியல்வாதி மூலமாகவோ ஒரு லோக்கல் ஆட்கள் மூலமாக கூட போய் போட்டோ எடுத்துக்கிறது, அவங்கள பாராட்டிட்டு வர்றது, இதெல்லாம் கூட சில பேர் போட்டோ எடுத்துக்கிறது பெருமையா நினைப்பாங்க அப்படின்னு சில இருக்கலாம். ஆனால் கட்சியில இருக்கிறதாவும் ஒரு பெரிய விஷயம் இருக்கு. அதனாலதான் இது வந்து இன்னும் யாரு எல்லாம் இதுல இருக்காங்கன்றது இன்னும் வெளிப்படுத்தப்படல. இப்படி இருக்கிற இந்த சிக்கல்ல அவனுக்கு வந்து காவல்துறை பிடிச்சி வச்சிருக்கு. அவனை வந்து தப்பிச்சு ஓடும்போது வழுக்கி விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு கால் அடிபட்டதா அவனுக்கு கட்டு போட்டிருக்காங்க, மாவு கட்டு போட்டிருக்காங்க. இது வழக்கமான ஒன்றுதான். காவல்துறை பிடிச்சுன்னா உடனடியாக அவனுக்கு ஒரு மாவு கட்டு போடுவாங்க. அது வந்து இங்க உள்ள ஒரு நடைமுறையாவே இருக்கு காலங்காலமாக அப்படி வச்சிருக்காங்க ஒண்ணு. ஆனால் உரிய தண்டனை கொடுக்கப்படணும். அப்பதான் வந்து எங்கிருந்தோலாம் வந்து படிக்கிற, இங்கிருந்தும் படிக்கிற பள்ளி அந்த பல்கலைக்கழக மாணவ மாணவிகள் வந்து ஒரு அச்சம் இல்லாம தைரியமா படிப்பாங்க. ஏன்னா இது போல தொடர்ந்து நடந்துட்டு இருந்தா எவ்வளவு பிரச்சனை, யாரால நிம்மதியா படிக்க அனுப்ப முடியும் பெற்றோர்களால? அப்புறம் பிள்ளைங்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்கும், எவ்வளவு அச்சத்திலேயே படிக்கணும் அப்படின்னும் போது அவங்களால படிக்க முடியாது. அப்புறம் கல்லூரியோட பேரும் அந்த பல்கலைக்கழகத்தோட பேரும் பெரிய அசிங்கமாகுது. இது உலக அளவுல தெரிஞ்ச ஒரு பல்கலைக்கழகமா இருக்கு. இப்போ இன்னைக்கு எந்த சின்ன பிரச்சனை நடந்தாலும் அது சோசியல் நெட்வொர்க்ல வந்துடும் அப்படின்னும் போது எவ்வளவு கவனமா இருக்கணும். அப்ப பாதுகாப்பு பலப்படுத்தப்படணும். அதே போல பெண்களுக்கான ஒரு அநீதி இழைக்கப்படுறதுக்கு கடுமையா நிறுத்தப்படணும். அதுக்கு கடுமையான தண்டனைகள் இருந்தாதான் முடியும். அதே போல இந்த மகளிர் சங்கங்கள்லாம் நிறைய இருக்கு, அமைப்புகள்லாம் இருக்கு. அவங்கெல்லாம் வந்து வேறு சில இடங்கள்ல இருந்து வந்து சில இடங்கள்ல பாதிப்பு ஏற்படும் போதெல்லாம், அதாவது நிர்பயாவுக்கு நடந்த துன்ப துயரங்கள் நடக்கும் போதெல்லாம் கூட அதெல்லாம் கண்டிச்சு இங்க மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் பண்ணாங்க. சாலையில இறங்கி எங்கேயோ நடக்கிறதுக்கெல்லாம் இங்க நிறைய போராட்டங்கள் பண்றாங்க அமைப்பு, மகளிர் அமைப்புகள் எல்லாமே. ஆனால் இங்கே Tamilnadu ல நடக்குது, சென்னையில நடந்திருக்கு அப்படின்னும் போது இன்று வரை அவங்க இந்த நிமிடம் வரை அவங்க வந்து வாய்மூடி மௌனமாகவே இருக்கிறாங்க. அப்போ எதனால அவங்க அந்த மாதிரி இருக்கிறாங்க? அப்ப வேறு யாருக்கும் நடந்தாதான் பண்ணுவாங்களா? யாருக்கு நடந்தாலும் இங்க வந்து கண்டிக்கப்பட வேண்டியதுதான். அதுக்கு அந்த குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கப்பட வேண்டியதுதான். இதுல எந்த வித மாற்று கருத்தும் நமக்கும் இல்லை. ஆனாலும் இங்க நடக்கிற இந்த சம்பவத்துக்கு எந்த கட்சி சார்பு எல்லாம் பார்க்காம, எந்த ஆளு எந்த நபரு யார் கூட அப்படின்றதெல்லாம் பார்க்காம குற்றம் பண்ணவன் தண்டிக்கப்படணும், அதே போல பாதிக்கப்பட்டவங்க பாதுகாக்கப்படணும், அவங்களுக்கு உரிய நீதி கிடைக்கணும் அப்படிங்கறத போராடுறதுக்கும் அதை வெளிப்படுத்துறதுக்கும் என்ன தயக்கம்? இது ரொம்ப கவனத்துல கொள்ள வேண்டியதா இருக்கு. அதே போல சமூக வலைதளங்கள்ல, அதாவது குறிப்பாக யூடியூப் நடத்துற நிறைய பேரு வேறு வேறு விடயங்கள்.